Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ரூத் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். பிரியமானவர்களே, ரூத் தன்னுடைய வாழ்விலே ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடியதை இந்த வேத வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ரூத் தன்னுடைய கணவனை இழந்து தனிமையாக தனிமையாக நிற்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே வயதான மாமியாராகிய நகோமியோடு இஸ்ரவேல் தேசத்திற்கு பயணம் செல்ல செல்வதற்கு மனதாய் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது நகோமி தன்னுடைய இரண்டு மருமகள்களோடும் நீங்கள் உங்களுடைய தாய் வீட்டிற்கு திரும்பி போய் விடுங்கள் என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இரண்டு மகன்களை இழந்து கணவனையும் இழந்து நிற்கக்கூடிய தனிமையாக நிற்கக்கூடிய நகோமி அவள் தன்னுடைய சொந்த தேசத்திற்கு தன்னுடைய ஜனங்களிடத்திற்கு திரும்பி போக மனதாய் இருக்கின்றாள். இரண்டு மருமகள்களோடும் நீங்கள் உங்களுடைய தாய் வீட்டிற்கு திரும்பி போங்கள் என்று உலக காரியங்களை ஆலோசனையாக சொல்லி அவர்கள் அவர்களுக்கு புரிய வைத்த பொழுது ஓர்பாள் தன்னுடைய தாய் வீட்டிற்கு திரும்பி போய்விட்டாள். ஆனால் ரூத்தோ அவள் மறுபடியும் தன்னுடைய தேசத்திற்கும் தன்னுடைய ஜனங்களிடத்திற்கும் தன்னுடைய தேவர்களிடத்திற்கும் திரும்பி போக மனதில்லாமல் இருந்து, ஆமென், ஹல்லேலூயா, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்பதிலே மிக உறுதியாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, மோவாபிய ஸ்திரீ ஆகிய ரூத், ஆமென், அந்நிய தேவர்களை சேவித்து வரக்கூடிய ரூத் தன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகாக ஒரு பரிசுத்த தேவனை குறித்து அறிந்து கொள்ளுகின்றாள். ஆமென், ஹல்லேலூயா. அதன் பின்பாக சூழ்நிலைகள் எவ்வளவு நெருக்கம் நிறைந்ததாக மாறின பொழுதும் தனிமைகள் வாட்டின பொழுதும், ஆமென், ஹல்லேலூயா, அவள் மறுபடியும் அவள் விட்டு வந்த அந்த வாழ்க்கைக்கு மறுபடியும் திரும்பி செல்லாமல் அவள் அந்த பரிசுத்த வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் எவ்வளவு எதிராக அமைந்த பொழுதிலும் அந்த பரிசுத்த வாழ்க்கையிலே நிலைத்திருக்க அவள் முடிவு செய்யக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. பதினேழாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ரூத்தின் ஒரு மன உறுதியை குறித்து நாம் அங்கே பார்க்கின்றோம். அவளுடைய விசுவாசத்தை, ஆமென், ஹல்லேலூயா, அவளுடைய அந்த ஒரு விசுவாசத்தை குறித்து பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றாள். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ரூத்தினுடைய மன உறுதியை, ஆமென், விசுவாசத்தை நாம் இப்படியாக வேதத்திலே பார்க்கின்றோம். ஆமென். அந்நிய ஸ்திரீயாக இருந்த ரூத் இப்பொழுது தேவனை நன்கு அறிந்து கொண்டாள். அவள் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும், ஆமென், வேதனை நிறைந்த நாட்களிலும் காலங்களிலும் மறுபடியும் தன்னுடைய பழைய வாழ்க்கைக்குள்ளாக திரும்பி செல்ல மனதில்லாமல் தேவ தேவனுடைய நாமத்திலே முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவள் பற்றி இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி தேவ நாமத்திலே நிலைத்திருந்த ரூத்துக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை, ஆமென், மகிமையை குறித்து நாம் அங்கே மத்தேயு புஸ்தகத்திலே வாசிக்கின்றோம். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறை குறித்து மத்தேயு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ரூத்தின் பெயரை நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, எவ்வளவு மகிமைக்குள்ளாக ரூத் சென்றிருக்கின்றாள் என்று பாருங்கள். தேவனுக்குள்ளாக நிலைத்திருந்ததின் நிமித்தமாக. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட ரூத்தின் இடத்திலே இருந்து இந்த ஒரு குண குணநலனை நாம் எப்பொழுதுமே கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆமென். எந்த ஒரு சூழ்நிலையிலும், ஆமென், கிறிஸ்துவுக்குள்ளாக வாழக்கூடிய நம்முடைய வாழ்விலே எவ்வளவோ நெருக்கங்கள் உண்டாகலாம், சில நேரங்களிலே இழப்புகள் கூட உண்டாகலாம். இருந்தாலும் கூட பிரியமானவர்களே, நாம் கடந்த நாட்களிலே விட்டு விட்டு வந்த அந்த பழைய வாழ்விற்குள்ளாக மறுபடியும் திரும்பி செல்லாமல், ஆமென், கர்த்தருக்குள்ளாக நாம் நிலைத்து நிற்க நிற்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஒரு மகிமைக்குள்ளாக, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக நிச்சயமாக கொண்டு செல்வார் என்பதை இந்த வேத வார்த்தைகள் மூலமாக நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் எவ்வளவு எதிராக இருந்தாலும், நம்மை எவ்வளவு ஒரு நெருக்கத்திற்குள்ளாக கொண்டு சென்றாலும், நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளாக நிலை நிற்கக்கூடியவர்களாக, ஆமென், முழு விசுவாசத்தோடு, ஆமென், கர்த்தர் இதற்கு மேலாகவும் எனக்கு அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை செய்வார் என்பதிலே நாம் முழு நம்பிக்கையோடு உறுதியோடு இருக்கின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்வு நிச்சயமாக ஒரு மகிமை நிறைந்த வாழ்விற்குள்ளாக சென்றுவிடும். ரூத்தினுடைய வாழ்விலே எப்படி ஒரு மகிமையை கண்டாளோ அதுபோல எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நீங்களும் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருங்கள். உங்களுடைய வாழ்வும் நிச்சயமாக மகிமை நிறைந்த வாழ்வாக மாறும். ஆமென். இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைகளுக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எந்த நிலையிலும் கர்த்தாவே உம்மை விட்டு நாங்கள் அப்பா பிரிந்து செல்லாத படிக்கு கர்த்தாவே இந்த உலக பிரகாரமான எந்த ஒரு காரியங்களும் கர்த்தாவே உம்மில் இருந்து எங்களை பிரித்து கொண்டு செல்லாத படிக்கு கர்த்தர் தாமே அப்பா எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆண்டவரே இந்த பூமியிலே நல்ல நேரத்தோடு கிருபையோடு நீர் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்தும். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.